ஹாய் மக்களே, welcome to A2Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா, மாங்காடு கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு 1 கிலோமீட்டரில் இந்த ரெண்டு சைட் இருக்குங்க. இது வந்து 615, ஒன்று 640, 56, 54 அந்த ரேஞ்சில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு அழகான ஒரு எலிவேஷன் டிசைன் நல்லா இருக்குங்க. 615 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் வீடு தாங்க. நல்ல ஒரு அழகான கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் தாண்டி வந்தீங்கன்னா இது ஒரு சின்ன பைக் பார்க்கிங். படிக்கட்டு கீழே உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன், டேப் கனெக்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. நார்த்து பார்த்த மாதிரி மெயின் கேட்டுக்கு முன்னாடி ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே அழகான ஒரு ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ரெக்டாங்கிள் டைப்பில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பூஜை ரூம் யூனிட்டும் அழகாக வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லா ப்ரீமியமாக இருக்குங்க. ஃபுல்லாகவே பிவிசியில் உங்களுக்கு வந்து இது வந்து பூஜை ரூம் தாங்க. அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல் டைப் கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க. கபோர்டு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பிவிசிலேயே உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஃபர்னிஷ் பண்ணியிருக்காங்க. டைல்ஸும் நல்லா அழகாக ஒட்டியிருக்காங்க. இந்த கிச்சனோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 7க்கு ஒரு 12ன்ற மாதிரி ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, உங்களுக்கு வந்து ஸ்பைஸ் ரேக்கு எல்லாமே அழகாக பண்ணியிருக்காங்க. தொடர்ந்து நம்ம சேனலில் லோ பட்ஜெட்டாக உங்களுக்கு வந்து போட்டுகிட்டே இருக்கோங்க. ஏன்னா நிறைய கஸ்டமர் மாங்காட்டில் ஒரு 55 lakhsலாம் கேட்டிருக்கீங்க. ஸோ உங்களுக்கு ஏற்ற வீடு தான். நல்லா அழகான பெட்ரூம், ஒரு டோரு, ஒரு நல்ல ஒரு பெரிய ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 11ன்ற சைஸில் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு, ஃபேன் ஃபிட்டிங்கு எல்லாமே போட்டு அழகாக இருக்குங்க. இது ஒரு ரெஸ்ட் ரூமு, பிவிசி டோர் போட்டு உங்களுக்கு வந்து 6க்கு 4ன்ற சைஸில் ரெஸ்ட் ரூம் இருக்குங்க. இதுவும் பார்க்கறதுக்கு நல்லா ஒரு அழகாக ஒரு இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் பெட்ரூம். அதோட டோர் நல்லா அழகான ப்ளஸ் 2 டோர் தான். இல்லை ஒரு பெரிய ஜன்னல் வச்சு இந்த பெட்ரூமும் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 12ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுலேயும் ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே போட்டு வச்சுருக்காங்க. இது அட்டாச் டாய்லெட் இருக்குது. இதுவும் பார்க்கறதுக்கு நல்ல ப்ரீமியமாக இருக்குங்க. இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொன்னாங்களே, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குற வீடியோக்கு லைக் கொடுங்க. இதே போன்ற அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, see you, bye.